மௌனமாக இரு. வணக்கம் நண்பர்களே, இன்று மௌனத்தை பற்றி ஒரு சில வரிகள். நாம் சில உறவுகளிடம் பேசி காயப்படுவதை விட மௌனமாக இருப்பதே மேல். நம்மை பற்றி என்ன சொன்னாலும் அவர்கள் புரிந்து கொள்ள போவது கிடையாது. தன் மீது எந்த தவறும் இல்லை என்று சொன்னாலும் அவர்களுக்கு புரியாது. வீண் வாதம் செய்து காயப்படுவதை விட மௌனமாக இருப்பதே மேல். நம்மை புரிந்து கொள்ளும் காலம் அவர்களுக்கான வாய்ப்பை தரும். அப்பொழுது நம்மை பற்றி புரிந்து கொள்வார்கள். மௌனமே இங்கு சிறந்த ஆயுதம். மௌனத்தை கையில் எடுத்தவர்கள் யாரும் தோற்று போவது கிடையாது. சிறந்த மனிதராகத்தான் மாற்றும். இங்கே தாழ்ந்து போவதால் நாம் ஒன்றும் குறைவானவர்களாக ஆகப்போவது கிடையாது. நம் மனதிற்கு தெரியும் நாம் தவறான நபரில்லை என்பது. எல்லா மனங்களையும் புரிந்து வாழும் மனிதர்கள் யாரும் இங்கு கிடையாது. ஒவ்வொருவருக்கும் நம்மை பற்றி புரிய வைக்க வேண்டுமென்றால் நம்முடைய முயற்சிதான் வீணாகும். மௌனத்தால் விடைபெற்று விடுவதே மேல். இது ஒரு நாடக உலகம். நடிக்க தெரியாத மனங்களே இங்கு காயப்பட்டு நிற்கும். யாருக்காக நாம் இங்கே வாழ்கின்றோம்? எதற்காக நம்மை புரிந்து கொள்ளாத மனிதர்களிடம் வீண்வாதம் செய்ய வேண்டும்? மௌனத்தால் நன்றி சொல்லி விலகிவிடலாமே. நம்மை பற்றி புரிந்து கொள்ளாதவர்களிடம் சொல்லி புரிய வைக்க நினைத்தால் தோற்று போவது நீங்களே. உங்களின் உண்மையான அன்பு ஒரு நாள் அவர்களின் மனதிடம் பேசும் நாம் யார் என்பதை. வலிய நாம் பேசுவதால் நம் சொல்லுக்கு மதிப்பு இருப்பதில்லை. ஆதலால் பேசாமல் இருப்பதே மேல். மௌனமே நம்மை பல இடங்களில் வெற்றி பெறச் செய்யும். மௌனமே நமது வாழ்க்கையை அழகாக்கும். மௌனமே நம்மை உயர்ந்த மனிதராக காட்டும்.